Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. இந்த வாரம் உங்களோட லவ் பாண்டிங் நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க, உங்கள் நபர் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்க போகிறாங்க, நெக்ஸ்ட் லெவல் எப்படி மூவ் ஆன் பண்ண போகிறீங்க, இது திருமண வாழ்க்கை அண்ட் Love Life ரெண்டுத்துக்குமானது ப்ரிடிக்ஷன். ரெண்டு பைல் வச்சுருக்கேன், pile number one, two. Okay, ரெண்டு நிமிஷம் கண்களை மூடி ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு எந்த பைல் சூஸ் பண்ணணும் நம்பர் வச்சு சூஸ் பண்ணுங்க. ஏன்னா பைல் இது ஒரே மாதிரி இருக்குது இல்லையா, அதனால் நம்பர் இது ஒன்று, இது டூ, அந்த நம்பர் வச்சு சூஸ் பண்ணிவிடுங்க. ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக் கொடுங்க, ஹைப் ஒன்று கொடுங்க, கமெண்டில் சாமுவேல் ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கள். அண்டர்ஸ்டாண்ட், அவரோட கைடன்ஸ் பிளஸிங்ஸில் எடுக்கிறேன். பார்க்கலாமா? ரெடியா? ஹைப் பண்ணிட்டீங்களா? நிறைய மக்களுக்கு இந்த சேனல் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். டிவைன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குட் கர்மாவை சேர்ப்பாங்க. நல்ல குட் கர்மாவை ஆட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது போகும். ஓகே, வாங்க இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க சாமுவேல் ஏஞ்சல். பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் உங்களுக்கு உங்களோட மெயில் எனர்ஜி இல்லை நீங்கள் ஃபீமேல் எனர்ஜி, நீங்கள் எப்படி நீங்கள் வந்து மெயில் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃபீமேல் எனர்ஜி அவங்கக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணணும். ஓகேவா? சில பேர் வந்து பிரேக்கில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிரேக்கின் காரணமாக நீங்கள் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கருத்து வேற்றுமை அதிகமாகி அடிக்கடி உங்களுக்கு இந்த வாய்க்கா வரப்பு தகராறு அதிகமாகிற மாதிரி இருக்குது. சரியா? இப்போ இதில் பார்க்குறது மோஸ்ட் ஆஃப் நீங்கள் உங்கள் எனக்கு எப்படி ரெசினேட் ஆகுதுன்னா மெயில் எனர்ஜி பார்க்குறீங்க, உங்கள் ஃபீமேலோட கொஞ்சம் நீங்கள் அனுசரணையாக போகிறது நல்லது. கொஞ்சம் அன்பை வெளிப்படுத்துங்க, அன்பாக இருங்க. ஓகேவா? கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல்னால் மேனேஜ் பண்ணணும். ஸோ ஓகேவா? அவங்களுக்கு என்னென்னா நீங்கள் நிறைய அன்பு கொடுத்து ஏமாத்துறீங்களோன்னு உங்களை பார்த்து உங்களை நினச்சி பயப்படுறாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா இப்போ நீங்கள் நீங்களும் கூட ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாபில் நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருப்பீங்க. ஆனால் உங்கள் ஃபீமேல் கிட்ட நீங்கள் வந்து சில விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்க, உங்களை வந்து டேக் கேர் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், ஆனால் அதெல்லாம் அவங்க பண்ண மாட்டுறாங்க அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தம் இருக்குது. இது ஒரு சிலருக்கு. இது வந்து திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்காகவும் தெரியுது. திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது இந்த பைல் ஒன். ஓகேவா? அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இவங்க உங்களோட மெயில் எனர்ஜி ஃபீமேல் எனர்ஜியை பற்றி கொஞ்சம் நிறைய ஒ ஒப்பீனியன், நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஃபெயிலியர் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட நிறைய வந்து இழப்புகள், எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கு உங்ககிட்ட. உங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. ஓகேவா? நீங்களே நல்லா தான் இருக்கீங்க, நல்லா வெல் செட்டில்டாக இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு அவங்கள போட்டு இது பண்ணணும்? ம் சரியா? இன்கேஸ் இதில் ஏதாவது ஒரு லேகிங் இருக்குது உங்களுக்குன்னா ஒரு கன்சல்டேஷன் வாங்க. ஓகே, சில பேருக்கு வந்து இதில் ஒரு மாற்றம் ஏற்படும். உங்கள் மனசுலையும் சரி, உங் உங்கள் ஃபீமேல் எனர்ஜி மைண்ட்லேயும் சில விஷயங்கள் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், அன்பாக நடந்துக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் சில ஸ்டெப் எடுக்கலாம். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து நியூ ப்ரப்போசல் போகலாமா, வேற ஒரு லைஃப், வேற ஒரு ப்ரப்போசல் வரா மாதிரி தெரியுது.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Missus Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
Hello friends, this is Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம டாபிக் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுகின்ற பிரச்சனைகள், லவர்ஸ்குள்ளே ஏற்படுகின்ற தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. அதாவது இது வந்து எதனால் ஏற்படுது, இந்த ப்ராப்ளம் வந்து எப்படி ச ஷார்ட் அவுட் பண்ணிக்கலாம் நீங்கள், ஓகேவா? இதுக்கு வந்து ஃப்ளவர் தெரப்பி அண்ட் ரேக்கி ஹீலிங்கில் என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு மாற்றங்கள், உங்கள் லைஃபையே வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, உங்களோட லவ் பாண்டிங்கை நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் கொண்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் சரி செய்து தரப்படும். விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்கள் டீட்டெயிலை வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். God bless you. குருச்சரணம்.
Spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
ஓகேவா? வேற ஒருத்தரை திருமணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படியா? அது திரும்ப ஜக்லிங் ஆகும். திரும்ப வந்து அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க, செமையாக பிரேக் ஆகும். ஓகேவா? இவங்களோடய அனுசரித்து இவங்களை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கும் இவங்ககிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன், அவங்க ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் எப்போ உங்களுக்கு அமையும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் பிரேக்கில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க ஒரு ஒன் இயரில் அவங்கக்கிட்ட நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அடைவாங்க. அப்போ வந்து அந்த மாற்றங்கள் உங்களை வந்து இணைக்கும். இது வந்து நீங்கள் சில ஏஞ்சல்ஸ் ஓட கைடன்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வாங்குறீங்க, சைன்லாம் பார்ப்பீங்க, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால கிடைக்குது. நீங்கள் ராங் ரூட் போனீங்கன்னா அப்புறம் அதுக்கு தான் சைன் கொடுக்குறாங்க, அதுக்கு தான் என்னை வழி நடத்துகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாத ட்ராஜடியில் மாட்டுவீங்க. எஸ், நீங்கள் வந்து கொஞ்சம் இப்போ வந்து உங்களுக்கு மணி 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 மணியில் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இந்த மணி லேகிங் உங்களோட வேலையில். ஓகேவா? எஸ், பாருங்கள், இதுதான் வரும். உங்கள் வேலையில் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு. இந்த வாரம் கொஞ்சம் கவனம் தேவை. சில முயற்சிகள்லாம் எடுத்திங்கன்னா வெற்றி நிச்சயம். ஆனால் அந்த லேகிங்லேருந்து வெளில வரணும். சில பேருக்கு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்கள விட்டு வெளியே வாங்க. உங்கள் ஹெல்த்தை பாருங்கள். எஸ் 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 எப்படி எப்படி அழகாக உங்களை அப்படியே ரீட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஜக்லிங்க்கு காரணம் என்னென்னா தேவையற்ற அடிக்ஷனில் இருக்கீங்க. மணி எனர்ஜியை எங்கே செலவழிக்கணுமோ அங்கே செலவழிங்க. இங்கெல்லாம் இவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டி, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்ட்டி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு அங்கே ஃபேமிலியோடு போய்ட்டு கிளாஷ் பண்ணாதீங்க. இது இதிலேருந்து வெளில வரணும்னு சொல்கிறாங்க. இந்த தகாத ஃப்ரெண்ட்ஷிப்போட கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்கள். சில படத்தில் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை கட் பண்ணுங்க அப்படின்னு. அந்த மாதிரி அது அது காமெடிக்காக சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கை பாடம் இது. Okay, be serious. Okay, இந்த லேகிங்க்கு காரணம் இந்த உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் தான். இதுலேருந்து வெளில வாங்க. கண்டிப்பாக அப்போது உங்களுக்கு ஜாப் நல்லாயிருக்கும். ஏன்னா ஜாப் நல்ல ஜாபில் தான் இருக்கீங்க ஆல்ரெடி. சில மோஸ்ட் ஆஃப் the people நல்ல ஜாபில் இருக்கீங்க. அதில் ஒரு வெற்றி, அதில் ஒரு சக்ஸஸ் இல்லை, அங்கேயும் ஒரு கச்சா கச்சான்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அது எல்லாமே கிளியர் ஆகும். அங்கேயே கூட நீங்கள் ஜாப் பண்ணுற இடத்துல கூட உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக தான் இருப்பாங்க சுற்றி இருக்கிறவங்க. ஏன்னா நீங்கள் சரியில்லையே, இங்கே ஃபோக்கஸிங்கே இல்லையே, உங்களை சரி பண்ணுங்கள். இது சில ஃபீமே மெயில் எனர்ஜிக்கு சொல்கிறாரு. எவ்வளோ அழகாக ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா? நின்று கேமரா வச்சு பார்த்த மாதிரி தப்பிக்க முடியாது எங்கள் கண்ணில் இருந்து. பாரப்பா, ஹெல்த் இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை கவனிச்சிக்கணும்னு சொல்லுங்களே. சில ஃபீமேல் எனர்ஜிக்கு சொல்கிறேன் இப்போது. சில பேர் வந்து இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த வரும் வாரத்தில் மூவ் ஆன் பண்ணலான் இருக்கீங்க. ஒரு சிலர் மூவ் ஆன் பண்ணுவீங்க வரும் வாரத்தில். ஹெல்த்தை பார்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு டிவைன் கொடுக்குற இப்போ கைடன்ஸ். ஓகேவா? உங்களை ஹீல் பண்ணிக்கணும். சில பேர் ஹீலர்ஸாக கூட இருப்பீங்க, சில பேர் டாக்டர்ஸ், நர்ஸ், மற்றவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கக்கூடிய செக்டாரில் இருக்கீங்க. ம் சில தகாத உறவுகள், அந்த மாதிரி தேவையற்ற உறவுகளில் இருந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வெளில வாங்க. இது சில ஃபீமேல் எனர்ஜிக்கும் வருது. அது என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல, இருந்தாலும் சொ ஏன்னா சொல்லாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் தப்பை திருத்திக்க முடியாதுல்ல, அதனால் சொல்கிறேன். சில விஷயங்கள்லாம் இந்த உறவு நமக்கு ஸ்டடியான உறவு இல்லை, இது நம்ம சும்மா டைம் பாஸ் பண்ண வருதுன்னா கட் பண்ணிவிடுங்க, வேண்டாம் அந்த உறவு. சில பேர் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் அது வந்து மேரேஜ் லைஃபாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் மேரேஜ் லைஃப் தெரியுது, அதுலேருந்து வெளில வரீங்க. ஆனால் ஒரு குற்ற உணர்வு உங்களை வந்து தூங்க விடாமல் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஸோ உங்களை கண்டிப்பாக நீங்கள் ஹீலிங் தேவை. உங்களை இந்த குற்ற உணர்வு எதனால் வருது, இது எதனால் என்ன காரணம் எல்லாமே நீங்கள் வந்து கூடிய சீக்கிரமே இந்த இந்த ரீடிங் பார்க்கறதுலேருந்து ஒன் இயர்க்குள்ளே உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இந்த வரும் வாரத்துக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன், ஆனால் உங்களுக்கு லாங் டைமுக்கு தான் ரீடிங் வருது. இது ஒரு சில ஃபீமேல் எனர்ஜிக்கு உங்களோட செக்டர் நீங்கள் ஒர்க் பண்ணுற ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஹீல் பண்ணக்கூடிய, மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடியது, தெரப்பிஸ்ட்டாக இருப்பீங்க, ஹீலர்ஸாக இருப்பீங்க. ஓகேவா? நோய்களை குணப்படுத்தக்கூடிய டாக்டர்ஸ் மாதிரி, நர்ஸ் மாதிரி, அதை தான் சொல்கிறேன். ஹீலர்ஸ், தெரபிஸ்ட் எல்லாமே ஒன்று தான்.
எஸ், இந்த ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், இந்த குற்ற உணர்வுனால ரொம்ப வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க. சீக்கிரம் ஒரு கம்யூனிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் இது ஒரு சிலருக்கு வருது. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். பவர்ஃபுல் ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் சிலவற்றை நம்ம பார்க்கலாம். இது வந்து எப்படி நம்மளோட எனர்ஜி இதில் வந்து ஒர்க் பண்ணும், இது வந்து எப்படி நம்மளோட லைஃப்பில் மாற்றங்களை கொடுக்கும்னு சொல்கிறேன். சில பேர் வந்து உங்களுக்கு மணி எனர்ஜிக்காக நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட அந்த பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணி இந்த ஹீலிங் கிறிஸ்டல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது மணி எனர்ஜியை அட்ராக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி சில பிரமிடுகள்லாம் இருக்குது, த ஹீலிங் கிறிஸ்டல் பிரமிட்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும், தேவையற்ற எதிர்மறை ஆற்றலை நீக்கும். ஸோ அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்காகவும் உங்களோட நபர் உங்ககிட்ட ரொம்ப அன்பாகவும் இணக்கமாகவும் இருக்கிறதுக்கு சில ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது உங்களோட ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற எண்ணங்களை உங்கள் நபருக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கிற விஷயங்களையும் ஹீல் பண்ணும். இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் எனர்ஜைஸ் பண்ணி ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து ரேக்கி ஹீலிங்கில் உங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் அதை வந்து வாங்கி பயனடைங்க. இந்த ஹீலிங் கிறிஸ்டல் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் உங்கள் உங்ககிட்ட இருக்க பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணுவேன். உங்களோட ஆரா சக்கரா நிலைகளில் பிளாக்கேஜஸ் இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஹீலிங் பிரமிட்ஸ், இந்த கிறிஸ்டல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதனோட பவரை நீங்கள் அபரிவிதமாக அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களோட அந்த தடைகள்லாம் நீங்கும், உங்களுக்கான அந்த விஷயங்கள் கைகூடி வரும். ஓகே, இது வந்து உங்களுக்கு யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் ரிக்வஸ்ட் அனுப்புங்க. இதை வாங்கி பயனடைங்க. God bless you. குருச்சரணம். பிரேக்கில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, மேரேஜ் லவ் லைஃப்பில் இருந்தாலும், ஓ நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சில இந்த ரீடிங் பார்க்குற ஃபீமேலுக்கு உங்களோட மெயில் எனர்ஜி வராங்க. ஓகேவா? கண்டிப்பாக இந்த வரும் வாரத்தில் ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது. ஷார்ட் ரீடிங்கை தான் எடுக்கணும், லாங் ரீடிங் தான். சில ஃபாஸ்ட்டு ஃபெயிலியர் உங்களுக்கு சில இப்போது வந்து உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர் வருவாருன்னு சொன்னேன் இல்லையா, கம்யூனிகேஷன் இருக்குன்ட்டு இந்த வரும் வாரத்தில் நீங்கள் வந்து ஆல்ரெடி சில வலிகள், வேதனைகள், படிப்பினையெல்லாம் கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கீங்க. சில பேருக்கு அதில் புரிதல் இல்லை, அந்த பாஸ்ட் லைஃப்லேருந்து ஒரு புரிதல் இல்லை, அதில் லேர்ன், அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், அதை ஒரு படிக்கல்ல மாற்றுங்கன்றாரு ஏஞ்சல். ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கான வழிகள் திறக்கும், உனக்கான ஆப்ஷன்ஸ் நான் தரேன் வழிகளை, ஆனால் உனக்குள்ளே இருக்க அந்த ஸ்ட்ரக்கை நீ வந்து போக்கணும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது வந்து நியூ நியூ பார்ட்னருக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க.
அவங்க எனக்கு அவங்கள தான் நான் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்க தான் எனக்கானவங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் நீ இதிலேருந்து வெளில வரணும், வந்தேன்னா இது நட நடக்கும். இதுக்கான ஸ்டெப்ஸ் இந்த வரும் வாரத்தில் கம்யூனிகேஷன் இருக்குது. அவர் வந்து உங்ககிட்ட ஒரு ஃபோன் மூலமாக பேசலாம், இல்லை நேரில் கூட வந்து உங்களை மீட் பண்ணி உங்கள் திருமணத்தை பற்றி நெக்ஸ்ட் இந்த லவ் பாண்டிங்கை கொண்டு போகிறத பற்றி பேசுகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஆமாம் அப்படின்னா யாருக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குதோ, நடந்தவங்க கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இந்த மாதிரி லேகிங்கில் இருக்கீங்கன்னா உங்கள் உங்களோட பதிவை வந்து பதிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற இந்த இந்த கமெண்ட்ஸ், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகுது, இதுலேருந்து ஒரு ஸ்டெப் இம்ப்ரூவ்மெண்ட் வருதுன்னா டிவைன் உங்களுக்காக அவ்வளோ வேலை பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ப்ரிடிக்ஷன் எடுக்க வச்சு என் என் மூலமாக அந்த கொடுக்குறாங்க இல்லையா, ஆஸ் அ குருவாக வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒர்க் பண்ணி கொடுக்குற அந்த டிவைனுக்கு ஒரு thank பண்ணுறதுக்கு மனமாற thank பண்ணுங்கள். எனர்ஜி, அந்த எனர்ஜியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை திரு உங்கள் லைஃப்பில் ஏற்பட வைப்பாங்க. இதை வந்து நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும். மனசுக்குள்ளேயே அப்படியே வச்சு பூட்டிகிட்டு இருக்கிறது இல்லை. இது ஏன்னா நிறைய பேருக்கு ஹை ஓப்பனிங் கொடுக்கும். நிறைய ஆன்மாக்கள் வந்து தப்பான ஒரு இதுலலாம் போய் மாட்டிக்கிறாங்க. ஸ்பிரிச்சுவலில் போனால் நமக்கு நல்லது நடந்துரும்னு நினச்சி நிறைய இடத்துல போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அந்த மாதிரி இது வந்து தடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். உங்களுக்கு நடக்கிற இந்த நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டவங்களும் சரி, ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களும் உங்கள் லைஃப்லேயும் நடக்கிற அந்த நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சாட்சியம் கொடுத்துட்ருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் பண்ணுங்கள். ஆஸ் அ குருவாக நான் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பேன், இப்படி ஃபாலோ பண்ணுங்கள், இப்படி செய்யுங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாகும். ஓகேவா? இங்கே ப்ரிடிக்ஷன் பார்க்கும் போதும் அந்த இது வருது, எனக்கு இன்ட்யூஷன் வருது. நம்மளோட செல்லங்களும் பார்க்குறீங்க, நம்ம டிவைன் பாத் சேனல் என்னோடய செல்லங்களும் பார்க்குறீங்க, உங்களுக்கும் சொல்கிறேன் நான். எந்த ட்ரைனிங் எடுத்தவங்க, கிளாஸ் கற்றுக்கவங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தான். ஓகேவா? ஒரு சிலர் உங்களோட பார்ட்னரை வந்து நீங்கள் உங்களோட வேலை பார்க்குற இடத்துல மே அப்படி தெரியல, நீங்கள் வந்து தனித்துவமாக தான் ஒர்க் பண்ணுறீங்க. மேபி உங்களோட கன்சர்ன்லேயே இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஏதாவது ஒரு பொது இடத்துல அவங்கள மீட் பண்ணுவீங்க. ஆமாம் ஆமாம், ஒரு சிலருக்கு இந்த வரும் வாரத்தில் அந்த மாதிரி வாய்ப்பு அமையும். ஆனால் உங்களோட பாஸ்ட் லைஃப் ரொம்ப வலி வேதனையை கொடுத்துருக்கு கைஸ். அந்த வலி வேதனையிலேருந்து வெளில வாங்க, ஹீல் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து லேகாக இருக்கீங்க, இந்த வரும் வாரத்தில் அது கண்டினியூ ஆகிற மாதிரி தெரியுது. ஃபேமிலி மெம்பர்ஸ்னால லேக் ஆகிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சரியான டைம் வர ஒரு டிவைன் எனர்ஜி அவங்க கொடுக்குற அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயத்துலேருந்து வெளில வாங்க. சில பேர் வந்து நீங்களாக கூட அப்படியே நினச்சிட்டு இருக்கலாம், இவங்கெல்லாம் நமக்கு தடையாக இருக்காங்க, அவங்கெல்லாம் தடையாக இருக்காங்க. உங்களுக்கு நீங்களே தான் தடையாக இருப்பீங்க. உங்களுக்கு டிசிஷன் மேக்கிங்லேயே லேகிங் இருக்குது. ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக நினச்சி செய்ய மாட்டீங்க. ஒரு எப்படின்னா கொஞ்ச நாள் அதில் பயணிப்பீங்க, ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே திரும்ப வந்து பிரேக் எடுத்துக்குவீங்க. இது மாதிரி ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்குது. இந்த மைண்ட் செட், இந்த பயம், பதட்டம். சில பேர் ரெண்டு ரெண்டு அதாவது உங்கள் லவ் லவ் லைஃப் ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கூட நடந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். இனிமேல் இன்னொரு லைஃப்பை நீங்கள் யோசிக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறீங்க. ஸோ உங்களை சுற்றி இருக்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸும் உங்களை லாக் பண்ணி, இனி நாங்கள் சொல்கிறத செய், இனி நாங்கள் எப்படி வழிகாட்டுறோமோ அப்படி செய் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஃபீமேல் எனர்ஜி மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா? சில பேர் வந்து உங்களுக்கு நிறைய ஃபெயிலியர் ஆகுது, நமக்கு எனக்கு என்ன காரணம், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். மேபி நீங்கள் ஃபேமிலி, உங்களோட ஃபேமிலியில் வந்து உங்கள் குழந்தைகளோட உங்கள் கணவரோட உங்களுக்குள்ள ஒரு ஒரு அந்த அளவுக்கு அட்டா அட்டாச்மெண்ட் இல்லை, ரொம்ப ஃபெயிலியர் இருக்குது. எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு கேள்வி இருக்கா? உங்களுக்கு ஏன் நடக்குது தெரியுமா? உங்கள் வாய் தான். வாய் உங்களோட துரு துருன்னு இருக்க அந்த பேச்சை வந்து கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஓகேவா? சில பேருக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும், இருந்தாலும் நான் சொல்லித்தானே ஆகணும். சில விஷயங்களை வந்து நான் இது இதுக்கு காரணம், ரீசன் காரணம் என்னென்னா இதுதான். எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு. உங்கள் தவறுகள் என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் அதை திருத்திக்கணும்ல. அப்போ தானே நீங்கள் நெக்ஸ்ட் அந்த அந்த ஃபேமிலிக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியும். நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி என் தப்பை யார் ஒருத்தன் சுத் இது பண்ணாமல் என் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்துக்கிட்டு என் கூட ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்களோ அவங்களாம் வந்து நல்ல ஃப்ரெண்டே கிடையாது. அந்த மாதிரி ரீடிங்லாம் நான் போடவும் மாட்டேன். தப்புன்னா தப்பு, அது என் பிள்ளை பண்ணாலும் சரி, பக்கத்து வீட்டு பையன் பண்ணாலும் சரி, எதிர் வீட்டு பையன் பண்ணாலும் சரி. ஓகே, என் பிள்ளை தப்பு பண்ணால் நீ தப்பு பண்ணியிருக்க, இந்த இடத்த கரெக்ட் பண்ணு தான் சொல்லுவேன். அதுதான் டிவைனும் பண்ணுறாங்க. என் மூலமாக அவங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஆஸ் அ குருவா என் என் செல்லங்கள் என்கிட்ட வந்து என் நம்மளோட ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம கன்வே பண்ணுறோம். இந்த இடத்துல தப்பு இருந்தால் தப்பு கரெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் ஹர்ட்டிங்லாம் ஆக தேவையில்லை. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே உங்களை பேரண்ட்ஸ் சொல்லி வளர்க்கல. ஒன்று பேரண்ட்ஸ் சொன்னால் கூட நாங்கள் கேட்குற மாதிரிலாம் கிடையாது மேடம், நாங்கள் தனிக்காட்டு ராஜா தான் அப்படின்னு.
இருங்க, இருந்துட்டு போங்க. ஆனால் யார் உங்களை நீங்கள் பார்த்துங்களே செல்லங்களே, நீங்கள் வேறு யாருக்கும் போயெல்லாம் சர்வீஸ் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு நீங்கள் நல்லவங்களா இருங்க, அதுவே மற்றவங்களுக்கு வந்து நல்ல த நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியரை கொடுக்கும். உங்களை நீங்கள் நேசிங்க செல்லங்களே. ஏன் நீங்கள் போய்ட்டு அவங்களுக்கு வேலை செய்யுங்க, இவங்களுக்கு வேலை செய்யுங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே குட்ட குட்ட குனிஞ்சிட்ருங்க அப்படி நான் சொல்ல வரல. நீங்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கிட்டையுமே கிளாஷ் வராது, எல்லாருக்கிட்டையுமே அன்பாயிடுவீங்க. உங்கள் கணவர் உங்களை லவ் பண்ணுவார், உங்கள் பிள்ளைங்க உங்களை லவ் பண்ணுவாங்க, உங்களை சுற்றி இருக்க உங்கள் பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே உங்களை உங்களோட அந்த வைப்ரேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னோடய வகுப்பில் ஜாயின் பண்ணி நிறைய மக்களுக்கு அந்த மாற்றத்தை, ஒரு அம்மா வந்து எவ்வளோ இழப்புகள் அவங்க போன மாதத்தில் போன மாதத்தில் அவங்க சாட்சியம் கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு பெரிய ட்ராஜடியிலேருந்து அவங்கள அவங்கள பார்க்குறவங்களுக்கும் சரி அவங்களுக்கும் அந்த ஃபீல் வந்துடுச்சு. உங்ககிட்ட முன்னாடி இருந்த ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் இருக்குது, நல்லா வந்து பேசுகிறீங்க, ரொம்ப கிளியராக இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி நம்ம டிவைன் பவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும் போது வாங்குறதுக்கு நீங்களும் ரெடியாக இருக்கணும்ல. செய்வீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை, அந்த குட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த லேகிங் இருந்தால் உங்களை திரு உங்களை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் லெவல்லே முடிக்க முடியுதா பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு அதெல்லாம் வரல, நான் வந்து எனக்கு பிறந்ததுலேருந்து நான் இப்படி தாம்மா, என்னால் மாற்றிக்க முடியல, எனக்கு ஏதாவது வழி இருக்கா என்னோடய கேரக்டரை மாற்றிக்கிறதுக்கு? கண்டிப்பாக இருக்குது. மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்கள் என்கிட்ட சரண்டர் பண்ணிங்கன்னா உங்கள் தலைவிதியை என்னால் மாற்ற முடியும். இது is a challenge. That's it. Pile ஒன்னுக்கு இவ்வளோ பெரிய ரீடிங்காக வந்துருச்சேப்பா. பாத்தியா, நான் நான் இப்போ தானே சொல்லிகிட்டு இருந்தேன் என்கிட்ட ச நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்காக இந்த குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து பாண்டிங்காக கொண்டு போகணுன்னு நினச்சின்னா என்கிட்ட சரண்டர் பண்ணணும். எப்போ இதெல்லாம் சரியாகும், எனக்கு நான் சரண்டர் பண்ணுறேன் அப்போ எனக்கு எப்போ சரியாகும் அப்படின்னா, இந்த ரீடிங் பக்கத்துலேருந்து ஒன் இயரில் கண்டிப்பாக இந்த ஃபேமிலி பாண்டிங் சரியாகும். நீங்கள் சில பேர் வந்து குரு வழிபாடு பண்ணுறீங்க, சில பேர் குருமார்கள்கிட்ட தீட்சை இனிஷியேஷன் வாங்கியிருக்கலாம், இல்லை என்கிட்ட கூட வாங்கி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கே எங்கள் சரண்டரில் இருக்கீங்கல்ல, எனக்கு இந்த இடத்துல தெரியும் நீங்கள் செல்லங்கள் இந்த மாதிரி வாய் விடுறதெல்லாம். என்கிட்ட பவ்யமாக வந்து அம்மா நாங்கள் வந்து நான் இப்படி தாம்மா இருக்கேன், அவங்க தாம்மா என்னை எதோ பண்ணுறாங்கன்னா, செல்லம் எனக்கு தெரியும் செல்லம் எங்கே பிரச்சனை இருக்குன்னு. யாருமே அவங்களோட தவறை ஒத்துக்க மாட்டாங்க. நீ வந்து நான் எப்போவுமே வந்து என்கிட்ட ப்ரொடிக்ஷன் வரவங்களுக்கும் சரி, அவங்க சொல்கிற விஷயத்தை அப்படியே கேட்டுன்னு செய்ய மாட்டேன். ஆப்போசிட் பார்ட்டிக்கு இவங்க எப்படி இருக்காங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்க சைடு நியாய தரப்பு என்ன இருக்குது, ரெண்டுமே பார்த்து தான் நான் வந்து சொல்லுவேன். அப்போ தான் இவங்கள இவங்களுக்கு சரி பண்ண முடியும். என்னை நம்பி வந்திருக்காங்கன்னா இவங்க சொல்கிறதெல்லாம் இவங்க இவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு செஞ்சிட மாட்டோம். இவங்கக்கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது அப்போ தான் அவங்கள கரெக்ட் பண்ணி அவங்கள வாழ்க்கையை ஸ்மூத் பண்ண முடியும். அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ சில பேர் வந்து இனிஷியேஷன் வாங்கி தீட்சை வாங்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் ஃபேமிலியில் இந்த மாதிரி கோபப்ப கோபதாபங்களை வெளிப்படுத்துகிறீங்க.
அதை செய்யாதீங்க. கண்டிப்பாக ஒன் இயரில் சரி பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க. ஒன் இயரில் சரியாயிடும். நான் சொல்கிற மாதிரி அந்த இது விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா டெய்லி, கண்டிப்பாக இதுவாகும். ஓகேவா? ஒரு சிலர் வந்து பிரேக்கில் இருக்கிறீங்க, நியூ பிகினிங்ஸ் கேட்குறீங்க, சில மெயில் எனர்ஜி ஃபீமேல் எனர்ஜி பார்க்குறீங்க, கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டு மெயில் ஃபீமேல். ஓகேவா? நீங்கள் ஒரு லக்ஸரியஸான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருப்பீங்க. இப்போது உங்கள் உங்களோட நபருக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு பிரேக்கிங் பிரேக் இருக்குது. ஓகேவா? ஒரு சில எனக்கு ரெசனேட் ஆகுது, சினி ஃபீல்டில் இருக்க மாதிரி எனக்கு ஒரு இன் இன்ட்யூஷன் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தில் பெரிய ஒரு லெஜெண்டாக இருக்க மாதிரி தெரியுது. கண்டிப்பாக வரும் வாரத்தில் உங்களுக்கான அந்த விஷயங்கள், சில பேருக்கு வந்து அந்த பிரேக் பிரேக்கில் இப்போ இருப்பீங்க, இந்த வரும் வாரத்தில் இல்லைன்னா அந்த பிரேக் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கான நியூ பிகினிங்ஸ் சில பேர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு அதுக்கான சைன் கிடைக்கலாம், வரும் வாரத்தில் அதுக்கான சைன் கிடைக்கும். ஆனால் it will take one year. Okay, அது ஒன் ஒன் இயர் இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகும். அக்யூரேட்டாக நான் வந்து இது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அக்யூரேட்டாக ப்ரிடிக்ஷன் வேணும்னா நீங்கள் பர்சனல் ரீடிங் வாங்க, ப்ரைவேட் ரீடிங் எடுத்துங்க. உங்கள் நேம் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? ஒரு சில மெயில் பார்க்குறீங்க, உங்களோட வேலையில் இந்த வாரம் வாரத்தில் நீங்கள் வந்து நான் வந்து இது லவ் லைஃப்காக நான் வந்து எடுக்கிறேன், பட் இது வந்து ஜாபையும் சேர்த்து சேர்த்து காமி நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுறீங்க. உங்கள் லைஃப்காக ட்ரை பண்ணுற விஷயங்களும் ஃபெயிலியரு, ஜாபுக்காக ட்ரை பண்ணுற விஷயங்களும் ஃபெயிலியரு. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் வரப்போகுது, அது நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா, அது எனக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குமா, அதெல்லாம் கேள்வி இருக்குது. அதுதான் அதான் எனக்கு நான் எனக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்களா, எனக்கு ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பற்றின ஒரு விஷயத்துலலாம் நல்லா ஒரு பாண்டிங் கொடுப்பாங்களான்லாம் எதிர்பார்க்குறீங்க. ஒரு சில மக்களுக்கு இந்த வரும் வாரத்தில் நீங்கள் நியூ பார்ட்னர் கேட்டுட்ருக்கீங்க. அது மாதிரி ஒரு நியூ பார்ட்னர், நல்ல பர்சன், ஒரு சொசைட்டியில் ஒரு நல்ல பேரும் புகழோடு இருப்பாங்க அவங்க. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு பர்சன் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க. சந்தோஷமாக கிராட்டிடியூட் பண்ணுங்கள் ஏஞ்சலுக்கு. டிவைன் லைட் மாதிரி வர போகிறாங்க, உங்கள் லைஃப்பை மாற்ற போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அன்பு, பாசம், நேசம், ஃபைனான்ஷியல் சப்போர்ட் எல்லாமே தருவாங்க. பேரும் புகழோடு இருப்பாங்க, பெரிய பிஸ்னஸ் பர்சன் அந்த மாதிரி. சந்தோஷமா கிராட்டிடியூட் பண்ணுவீங்களாம்.
சில சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, ஒரு சிலர் வந்து பிரேக் ஆகிருக்கும், உங்களோட திருமண வாழ்க்கை பிரேக் ஆகிட்டு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க. உங்களோட வேலையில் உங்களோட இந்த இந்த திருமண வாழ்க்கைக்காக சில முயற்சிகள் போடுறீங்க. உள்ள ஒரு ரீயூனியனுக்காக எதாவது ட்ரை பண்ணுறீங்களா? எஸ், ரீயூனியனுக்காக ட்ரை பண்ணுற விஷயங்கள். ஒரு தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது உங்களுக்கு. ரீயூனியன் கேட்குறீங்க அப்படின்னாலும் சரி, வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, அந்த லைஃபே வேணாம்னு சொல்லி வெளியே வரீங்கன்னாலும் உங்களுக்கு பிளாக் மேஜிக் இருக்குது கண்ணா. நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுறீங்கிறதுக்கு காரணமே பிளாக் மேஜிக் தான். ரொம்ப நாள் ரொம்ப நாள் எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபார்வர்டாக போகிறதா, ஃபார்வர்டாக போகிறது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குமா? ஃபார்வர்டாக போனால் நான் வந்து எனக்கான லைஃப் பார்ட்னர் வரணும் அப்படிங்கிறது உங்களோட இன்டென்ஷன். ஆனால் ரொம்ப பயம் பதட்டம் இருக்குது உங்களுக்கு. வந்து ஏஜ்லாம் வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருப்பீங்க. குருஸ்தானத்தில் ஒரு டீச்சர், அதாவது அந்த மாதிரி ஒரு லைனில் கூட சில பேர் தெரியுறீங்க. ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் இருக்குது. அது நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்கள் லைஃப் ஏன் இந்த ட்ராஜடியிலேருந்து நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆன் ப மூவ் ஆன் ஆகும். ஃப்ராங்காக அதுதான். இந்த சிங்கிள் பர்சனாக இருக்கீங்க, ஒரு லைஃப்பில் நிறைய விஷயங்களை கடந்து வர்றீங்க, நிறைய நேரத்தை கொடுத்தாச்சு. இனிமே வர காலத்தை நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களை அப்டேட் பண்ணுங்கள். ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் கண்டிப்பாக இந்த ஒரு ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போது, அது நல்ல மாற்றமாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிடுங்க. உங்கள் தலைவிதி கர்மாவை மாற்றிக்கணுன்னா இந்த மாதிரி பிளாக்கேஜஸ்லேருந்து நான் சொன்ன உங்களுக்கு வந்து இந்த new moon day, full moon டேலாம் அந்த கட்டுகளை நீங்கள் பிரேக் பண்ண முடியும். அந்த கட்டுகள் உடையும், உங்களோட ஆரா சக்கரெல்லாம் பவர் பண்ண முடியும். அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. ஆழ்மன ரெக்கார்டும் இருக்குது. இந்த ஃபெயிலியர்ஸ்லாம் வந்து இது இந்த வீரியம் சில பேருக்கு வந்து அது கர்மா ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம், ஒரு சிலருக்கு பிளாக் மேஜிக்காக தெரியுது. இந்த ஆழ்மன ரெக்கார்டு உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், இதுவும் டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி வெளியெல்லாம் இல்லை, உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஓகேவா? இது இந்த மாதிரி செய்வினை பண்ணுறது ஒரு சில பேர் வந்து இருக்காங்க. இதிலேருந்து நீங்கள் வெளில வந்து எனக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் இதுக்காக நீங்கள் ஏதோ பிரார்த்தனை கூட பண்ணியிருக்கலாம். நான் இதுக்காக வந்து நான் இதை செஞ்சிட்டேன், இனிமேல் அது என்னை எஃபெக்ட் பண்ணாது, நான் வந்து அதுக்கான விஷயங்கள்லாம் முடிச்சிட்டேன், என்னோடய எதிர்பார்ப்பு இதுதான், எனக்கு சக்ஸஸை கொடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இஷ்ட தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் கிட்ட விண்ணப்பம் வச்சுருக்கீங்க. அது சாம் மைக்கேல் ஏஞ்சல், முருகர் பக்தர், இல்லைன்னா கருப்பசாமி, இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறவங்கக்கிட்ட எனக்கு இதுதான் வேணும் அப்படி சொல்லிட்டு நீ தான் எல்லாம் இது பண்ணிக்கணும் அப்படி சொல்லிட்டு வச்சுருக்கீங்க. ஆனால் முடிவு எடுக்கிறதுல சிரமப்படுறீங்களே, நிறைய பயம் பதட்டம்லாம் இருக்குது. நீங்கள் ப்ரே பண்ண அந்த காட் தான் உங்களுக்கு டிவைன் பாத் சேனலில் கண்ணில் காட்டிருக்காரு. நீ இதில் போய் இவங்க இதை பண்ணு, உனக்கு ஒன் இயரில் உனக்கான அந்த லைஃப் நல்லபடியாக அமையும்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கான அந்த சோல்மேட் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது செல்லங்களே. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல ஃபேமிலி லைஃப் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஓகேவா?
ஓகே, ஃபுல்லாகவே எடுக்க வச்சிட்டாங்கப்பா. பெரிய லென்த் ரீடிங். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொருத்தர் பின்னாடி எத்தனை பேருக்கு. ஓகே, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த லேகிங்லேருந்து வெளில வரணும்னு நினச்சா நிறைய ஆப்ஷன் சொல்லியிருக்கேன். பெர்மனெண்ட் ஆப்ஷன், பெர்மனெண்ட் ரெமிடி இதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா ப்ரைவேட் ரீடிங் எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, இந்த பைல் ஒன்னுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க செல்லங்களே. சில பேர் ரீயூனியன் கேட்குறீங்க. அந்த ரீயூனியன் திரும்ப வந்தாலும் இந்த மாதிரி டாக்ஸிக்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகேவா? கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த வரும் வாரத்தில் நான் சொன்ன விஷயங்களில் எந்த இடத்த உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு லேக் இருக்கோ அதை கரெக்ட் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். சரியா? நிறைய பேசியாச்சு, இனிமேல் நீங்கள் தான் ரெஸ்பான்ஸ், நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓகே, வாங்க இப்போ பைல் டூக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பைல் டூ சூஸ் பண்ண.